ஹரஹர மகாதேவ். பாரத தேசத்துல வெளியில இருந்து வந்த படையெடுப்பாளர்கள் பல தடவை பல படையெடுப்பாளர்கள் பல முறை வந்து நம்மளோட கோயில்களை மீண்டும் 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 சேதாரம் படுத்திட்டு போயிருக்காங்க. நம்மளோட இந்த மண்ணின் மைந்தர்கள் வீர ஹிந்து ராஜாக்களும் ராணிகளும் மீண்டும் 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 அந்த கோயில்களை கட்டியிருக்காங்க. இப்படி பல கோயில்கள் உள்ள வரிசையில நாம இன்னைக்கு பார்க்க போறது குஜராத்தில் உள்ள சிவனோட ஜோதிர்லிங்க கோயில்கள்ல பிரசித்தப்பட்ட சோம்நாத் கோயிலை பத்தி. இதோட குறிப்பு நாம முதல்ல எங்கேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா, ஜே கார்டன் மெல்டன் அப்படிங்கிறவர் வெளிநாட்டுல இருந்து வந்தவர். அவர் இங்க வந்து இந்த சோம்நாத் கோயிலோட வரலாறெல்லாம் நிறைய எடுத்து அவரோட பதிவேட்டில் பதிவிடுறப்போ அந்த டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து எடுக்கப்பட்ட விஷயங்கள் இதோ. இந்த மெல்டன் என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல்ல இந்த சோம்நாத் சிவன் கோயில் எப்போ கட்டப்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்கான குறிப்பான தேதியோ அதெல்லாம் அவருக்கு கிடைக்கல, விஷயங்கள் விவரங்கள் அவருக்கு கிடைக்கல. ஆனா வந்து பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக பல நூறு தலைமுறைக்கு முன்னாடியில இருந்து இந்த சோம்நாத் கோயில்ல சிவபெருமானை மக்கள் வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த குறிப்பை அவர் கொடுத்துருக்காரு. அப்புறம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த முதல் முதல் தடவையா யாரு கட்டினான்னு தெரியல கோயிலை பத்தி. ஆனா இரண்டாம் முறை இந்த கோயில் எப்போ கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா 649ஆம் ஆண்டு யாரால் அப்படின்னா வல்லபியை சேர்ந்த சியூனா ராஜாக்களால் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒண்ணு இத கோயிலை விரிவுபடுத்தியிருக்கலாம், இல்லாட்டி யாரோ சேதாரப்படுத்தினதை இவங்க மீண்டும் கட்டியிருக்கலாம் அப்படிங்கிறது எதுனாலும் இருக்கலாம் பாசிபிலிட்டி. ஸோ இரண்டாம் முறையாக இந்த 649ஆம் ஆண்டு வல்லபியை சேர்ந்த சியூனா ராஜாக்களால் இந்த சோம்நாத் கோயில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா 725ஆம் ஆண்டு இதுக்கான எவிடன்ஸோ ரெக்கார்டோ அவருக்கு கிடைக்கல. ஆனால் அந்த வாய்மொழியாக வந்த குறிப்புகளில் இவர் அதை இந்த விஷயத்தை எடுத்து அவர் பதிவிடுறாரு. அதாவது 725ஆம் ஆண்டு சிந்து பகுதியோட கவர்னராக இருந்த அரேபிய நாட்டை சேர்ந்த அல் ஜுனைட் அப்படிங்கிறவர், அவர் வந்து குஜராத் ராஜஸ்தான் மேலெல்லாம் படையெடுத்துட்டு வர்றப்போ அவங்களோட அந்த இஸ்லாமிய படையெடுப்பாளர்களோட கோட்பாடு என்ன அப்படின்னா, அவங்களோட அஜெண்டா என்ன அப்படின்னா, எங்க படையெடுக்க போறாங்களோ படையெடுத்து போறாங்களோ அங்க இருக்க வளத்தெல்லாம் எடுத்துட்டு வர்றது மட்டும் இல்லாம அங்க இருக்க கோயில்களெல்லாம் சேதாரப்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்களோட அஜெண்டா. இந்த விக்கிரக வழிபாடுலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுலாம், அதெல்லாம் பண்ணாதான் அவங்களுக்கு அந்த காசிங்க பட்டம் கிடைக்கும், ஒரு உயர்ந்த ஒரு மத ரீதியான பட்டம். அப்போ இந்த இஸ்லாமிய படையெடுப்பாளர்கள் வந்தவங்க எல்லாமே இஸ்லாமிய மதத்தை அடிப்படையாக கொண்டு அவங்க அரசியல் செஞ்சிருக்காங்க அப்படிங்கதான் நம்ம வரலாறு சொல்லுது. அதே ரீதியில இந்த அல் ஜுனைதும் அதே அந்த அஜெண்டாவோட குஜராத் ராஜஸ்தான் பகுதியை படையெடுத்துட்டு வர்றப்போ இந்த கோயிலையும் சேதாரப்படுத்துறாரு. ஏன்னா அவங்க அஜெண்டால எந்த கோயிலையும் விட்டு வைக்க கூடாதுன்னா அவங்க வழியில வந்த கோயிலெல்லாம் தகற்றணும் அப்படிங்கிற அஜெண்டா அவங்களுக்கு இருந்திருக்கு. அப்புறம் இது முடிச்சதுக்கு அப்புறமா 815ஆம் ஆண்டுல வந்து மூன்றாம் முறையாக இந்த சோம்நாத் கோயில், தகற்றப்பட்ட சோம்நாத் கோயில் குர்ஜாரா பிரத்திஹாரா ராஜாவான இரண்டாம் நாகபட்டாவால் கட்டப்படுது அப்படின்னு. இது எல்லாமே யாரோட பதிவுல நம்ம பார்க்குறோம்? ஜே கார்டன் மெல்டனோட பதிவுகளில் பார்க்குறோம். சரி, இப்போ மீதி வெளியிலேருந்து கிடைச்ச இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதுக்கப்புறம் என்னன்னா 997ஆம் ஆண்டு சோலங்கி ராஜாவான மூல்ராஜ் இந்த கோயிலை மீண்டும் சீரமைக்கிறார், ரெனோவேட் பண்றார். அப்படின்னா ஒன்று ஏற்கனவே நம்ம பார்த்தாப்புல ஒன்று இவர் வந்து இந்த கோயிலை வந்து விரிவுபடுத்தியிருக்கலாம், ஸ்ட்ராங் படுத்தியிருக்கலாம், இல்லாட்டி யாரோ மீண்டும் அதை கோயிலை சேதாரப்படுத்தியிருக்கலாம், அதை இவர் வந்து சீரமைச்சிருக்கலாம். ஏதோ ஒன்று நடந்திருக்கு. ஆனால் வந்து 997ஆம் ஆண்டு இந்த ராஜா மூல்ராஜ் வந்து இதை ரெனோவேட் பண்ணுறாரு. 1024ஆம் ஆண்டு கஸ்னியை சேர்ந்த மஹமூத் அவர் வந்து படையெடுத்துட்டு வர்றப்போ இந்த தார் பாலைவனத்தை கடந்து வந்தப்போ இந்த சோம்நாத் கோயிலில் பார்க்குறாரு, இந்த சோம்நாத் கோயிலில் தகட்டுறாரு, டெஸ்ட்ராய் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா 1026லேருந்து 1042ஆம் ஆண்டுக்குள்ள மால்வாவை சேர்ந்த பரமாரா ராஜா போஜா மற்றும் அனில்வாராவை சேர்ந்த சோலங்கி ராஜா ஒன்றாம் பீம்தேவ் இவங்க சேர்ந்து இந்த கோயிலை மீண்டும் கட்டுறாங்க, சோம்நாத் கோயிலை கட்டுறாங்க. இவங்க வந்து இப்போ கட்டுற ஸ்ட்ரக்சர் எதை வச்சு அப்படின்னா மரத்தால் கட்டுறாங்க இந்த கோயில் கட்டடத்தை. இதை வந்து 1143லேருந்து 1172க்குள்ள இந்த மரத்தால் கட்டப்பட்ட சோம்நாத் கோயிலை கற்கோயிலா மாத்துறாரு குமாரபாலா, ராஜா குமாரபாலா. அதுக்கப்புறமா 1296ஆம் ஆண்டு இந்த அலாவுதீன் கில்ஜிக்கு பொறுக்கலை, அவர் வராரு. அவர் இங்க படையெடுத்துட்டு வந்தப்போ இந்த சோம்நாத் கோயிலை இவ்வளோ அற்புதமான கோயிலை பார்த்தோன்னா கண் உறுத்திச்சு. அங்க இருந்த ராஜா கன்வாவை வந்து தோக்கடிச்சு விரட்டி அடிச்சு இந்த சோம்நாத் கோயிலை சேதாரப்படுத்துறாரு.
இதுக்கான குறிப்பு வந்து ஹசன் நிசாமி அப்படிங்கவர் வந்து தஸ் உல் மசிர் அப்படிங்க அந்த புத்தகத்துல எழுதுறாரு. இதுல என்ன குறிப்பு எழுதுறாரு அப்படின்னா, அலாவுதீன் கில்ஜி அந்த ராஜா கன்வாவை தோக்கடிச்சு விரட்டி அடிச்சது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலையும் தகற்றன உடனே அவருக்கு அந்த கர்வம் எந்த அளவுக்கு ஏறி இருக்கு அப்படின்னா, அவர் ரொம்ப பெருமையா அந்த சுல்தான் சொல்றாராம், 50,000 காஃபிர்களை கொன்று அவர்களை நரகத்துக்கு அனுப்பியாச்சு அப்படின்ட்டு. காஃபிர்னா யாருன்னா இஸ்லாமியர் இல்லாதவங்க, இந்த விக்கிரக வழிபாடு செய்கிறவங்க, இவங்களெல்லாம் அவங்க காஃபிர்னு சொல்லுவாங்க. இந்த காஃபிர் யாரு அப்படின்னா இங்கே வந்து நம்ம ஹிந்துக்களை 50,000 பேர்த்த அலாவுதீன் கில்ஜி கொன்று கோயிலையும் சேதாரப்படுத்தி இவங்களெல்லாம் நரகத்துக்கு அனுப்பிட்டாராம். அதுக்கப்புறம் 20,000 இந்துக்களை அடிமையாக்கி இருக்காங்களாம். எண்ணற்ற கால்நடைகளை கைப்பற்றி இருக்காங்களாம். இதெல்லாம் வந்து குறிப்பு இந்த ஹசன் நிசாமி அப்படிங்கிறவர் அவரோட புத்தகத்துல எழுதுறார். இது ஏன் நாம குறிப்பு சொல்றோம் அப்படின்னா, அலாவுதீன் கில்ஜியை பெருமைப்படுத்துறது கிடையாது, நம்ம ஹிந்து ராஜாக்கள் கோழைகள் கிடையாது அப்படின்னு காட்டுறதுக்கு. நம்ம ஹிந்து பிரஜைகள் இந்த 50,000 பேர்த்த கொன்றிருக்காங்க, 20,000 பேர்த்த அடிமையாக்கிட்டு போயிருக்காங்க, எண்ணற்ற கால்நடைகளை எடுத்துட்டு போயிருக்காங்கன்ற எண்ணிக்கையெல்லாம் பெருசா இருந்தாலும் சாதாரண பிரஜையும் இந்த அலாவுதீன் கில்ஜிக்கெல்லாம் பயந்து போய் மதம் மாறல. அவனுக்கு பயந்து போய் கோயிலுக்கு போகாம இல்லை, மீண்டும் அந்த கோயிலுக்கு, அந்த கோயில் இருந்த இடத்துல வழிபாடு நடந்துகிட்டே இருந்திருக்கு. விக்கிரகமே இல்லாதப்போ கூட அந்த இடத்துல மக்கள் தைரியமா போய் சாமி கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. நம்ம அரசர்கள் அங்க மீண்டும் கோயிலை கட்டியிருக்காங்க. அப்படி வீர சத்திரிய அரசர்கள் தான் நம்மளோட பாரம்பரியம். சனாதன ஹிந்து வேத பூமியான பாரதத்தின் வீர மகன்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அலாவுதீன் கில்ஜி இத சோம்நாத் கோயில இடிச்சிட்டு போனாரா? அதோட விடல, நம்மளோட ராஜா யாரு, சௌராஷ்டிராவை சேர்ந்த சுதசாமா ராஜாவான மஹிபால் தேவா 1308ஆம் ஆண்டு அதே இடத்துல மீண்டும் கோயிலை கட்டுறாரு. ஏயா கில்ஜி, நீ என்னையா வந்து என் ஊர்ல வந்து என் கோயிலை டிஸ்ட்ராய் பண்ணிட்டு போறவன், நான் கட்டுவேன் அப்படின்ட்டு நம்ம கோயில்ல மீண்டும் கட்டுறாங்க. அவர் கட்டுறது மட்டும் இல்லாம அவரோட மகனான கேங்கார் 1329லேருந்து 1351க்குள்ள மீண்டும் அந்த கோயிலுக்குள்ள சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்றாரு. அதுக்கப்புறமா 1375ஆம் ஆண்டு குஜராத் சுல்தானத்தை சேர்ந்த ஒன்றாம் முசாஃபர் ஷா அவர் வந்து இந்த கோயிலை டிஸ்ட்ராய் பண்றாரு.
அதுக்கப்புறமா 1451ஆம் ஆண்டுல இதே இந்த குஜராத் சுல்தானத்தை சேர்ந்த சுல்தானான மஹமூத் பெகாடா அப்படிங்கிறவர் அவர் வந்து திருப்பி இந்த சோம்நாத் கோயிலை டெஸ்ட்ராய் பண்றாரு. அதுக்கப்புறமா 1665ஆம் ஆண்டு அவுரங்கசீப் பல ஆர்டர்ஸ் இட்டிருக்காரு. அதாவது ஹிந்து கோயில், பல ஹிந்து கோயிலை டெஸ்ட்ராய் பண்ண சொல்லி கட்டளை ஏற்றிருக்காரு. அதுல இந்த சோம்நாத் கோயில் வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில அதை சேதாரப்படுத்தியிருக்காங்க. இப்போ இதை அவுரங்கசீப் இதை சேதாரப்படுத்திட்டாரு. ஆனா அந்த சோம்நாத் கோயில் இருக்க வேண்டிய அந்த பூமி வந்து சிவனோட ஜோதிர்லிங்கம், அங்க சிவ வழிபாடு நடந்தே ஆகணும், நடக்கணும் அப்படிங்கிறதோட இப்போ 1783ஆம் ஆண்டு அந்த சேதாரப்படுத்தப்பட்ட கோயில் பக்கத்திலேயே ஒரு கூட்டு முயற்சியாக பூனேவை சேர்ந்த பேஷ்வா, நாக்பூரை சேர்ந்த ராஜா போஸ்லே, கோலாப்பூரை சேர்ந்த சத்ரபதி போஸ்லே, இண்டோரை சேர்ந்த ராணி அகல்யாபாய், பெண்களும் அங்கே பின்வாங்கல, பெண்களும் இதுல துணிஞ்சு வராங்க, இஸ்லாமிய படையெடுப்பாளருக்கெல்லாம் பயப்படல. குவாலியரை சேர்ந்த ஸ்ரீமந்த் பாட்டில் புவா ஷிண்டே, இவங்க எல்லாம் கூட்டு முயற்சியில இன்னொரு கோயிலை கட்டுறாங்க அப்படின்னு. ஸோ இவ்வளவும் நம்ம பார்க்குறோம். எத்தனை முறை சோம்நாத் கோயில் தகற்றப்பட்டாலும் இஸ்லாமிய படையெடுப்பாளர்களால் இந்து ராஜாக்கள் மீண்டும் அங்க கோயிலை எழுப்புறாங்க, நம்ம ஹிந்து பக்தர்கள் போய் அங்க வழிபாடை நடத்துறாங்க அப்படின்னு. இது படையெடுப்பாளர்கள் கதையை விடுங்க. பாரதம் சுதந்திரம் அடைகிற அந்த நேரத்துல பாரதத்துல இருந்து இஸ்லாமிய மத ரீதியாக பாரதத்தின் ஒரு பகுதியை பாகிஸ்தானை பிரிச்சு கொண்டுட்டு போறப்போ இந்த ஜுனாகட் ராஜ்யம் வந்து ஒரு பிரின்ஸ்லி ஸ்டேட்டா இருந்திருக்கு, ஒரு தனி ராஜ்யமா இருந்திருக்கு. அதுல உள்ள இந்த பிரபாஸ் பட்டானுங்க இடத்துல தான் இந்த சோம்நாத் கோயில் இருக்குது. அப்போ உள்ள அந்த ஜுனாகடோட ராஜாவான நவாப் முகமது மஹாபத் கான்ஜி மூன்றாவது, அவர் வந்து அப்போ அங்க உள்ள நவாபா இருந்தப்போ இந்த பிரபாஸ் பட்டானுங்க ஏரியா சோம்நாத் கோயில் இருக்க வேண்டிய பகுதியை வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்துட்டார். என்ன ஒரு துரோகி. சரி, அவர் கொடுத்துட்டாரு. அவர் கொடுத்தது சரி. இப்போ வந்து நம்ம சர்தார் வல்லபாய் பட்டேல் பாரதம் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம், அதாவது பிரிட்டிஷார் கையில இருந்து அவங்க பிடியிலேருந்து பாரதம் சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறமா ஆகஸ்ட் 15 1947க்கு அப்புறம் நம்மளோட பாரதத்தின் துணை பிரதம மந்திரியா இருந்தவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். அப்போ சர்தார் வல்லபாய் பட்டேல் இதுக்கு ஒத்துக்கிடலை. அவர் இருந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, நவம்பர் 12ஆம் தேதி 1947ஆம் ஆண்டு இந்திய இராணுவத்தை எடுத்துகிட்டு போய் ஜுனாகட்டுக்கு போய் அங்கேருந்து பாகிஸ்தான் கையிலேருந்து இந்த சோம்நாத் கோயில் இருக்க வேண்டிய பகுதியை அவர் மீட்டு எடுத்துட்டு வரார். இது எங்கள் பாரதத்தோடது அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அங்கே ஸ்டெபிலிட்டியை கொண்டுட்டு வந்து பாரதத்துக்குரியது அப்படின்ட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு சோம்நாத் கோயிலை மீண்டும் அங்கே அந்த தகற்றப்பட்ட அந்த கோயில் இடத்துல மீண்டும் கோயில் எழுப்பப்பட வேண்டும் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. இந்த விஷயத்தை வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல், கே முன்ஷி இவங்கெல்லாம் அதுக்கான முயற்சி, அது அவங்க மட்டும் இல்லாமல் பல அப்போதைய உள்ள தேசியவாத காங்கிரஸ்வாதிகள் அவங்கெல்லாம் வந்து போய் யார்கிட்ட போகிறாங்கன்னா காந்தி கிட்ட போகிறாங்க. காந்தி கிட்ட போய் இப்படி நாங்கள் இந்த சோம்நாத் கோயிலை மறுபடியும் கட்டணும் அப்படின்னு சொல்கிறப்போ காந்தி என்ன சொல்கிறான்னா, ஐயோ அரசாங்க பணத்தெல்லாம் எடுத்துடாதீங்க, நீங்கள் மக்கள்கிட்ட காசை வாங்கி நீங்கள் பண்ணிக்கோங்க, பாரத அரசாங்கக்கிட்ட இருந்து ஒரு மதத்துக்காக நீங்கள் வந்து வாங்காதீங்க அப்படிங்கிற ரீதியில் அவர் சொல்லி விட்ட உடனே இவங்க சரின்னு சொல்லி மக்கள்கிட்ட டொனேஷனை கலெக்ட் பண்ண ஆரம்பித்து இதை கட்டுறதுக்கான முயற்சியில் இருக்கிறப்போ காந்தி அவரும் இறக்குறாரு. சர்தார் வல்லபாய் பட்டேலோட உயிரும் திருமாலின் திருவடிகளில் போய் சேருது. அதுக்கப்புறம் இப்போ மிஞ்சி இருக்கிறது கே முன்ஷி. இப்போ அவர் வந்து முயற்சி எடுக்கிறாரு. மீதி காங்கிரஸ் தேசியவாத ஹிந்து காங்கிரஸ் ஹிந்து உணர்வாளர் உள்ள அப்போதைய காங்கிரஸ் வாதிகளோட சேர்ந்து பல ஹிந்து அமைப்புகளோட சேர்ந்து மக்களோட சேர்ந்து கே முன்ஷி இந்த முயற்சி எடுக்கிறாரு. கே முன்ஷி அப்போ வந்து யாராக இருந்திருக்காரு அப்படின்னா minister for food and civil supplies, அப்போதைய நெஹ்ரு காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இவர் மந்திரியாக இருந்திருக்காரு. இவர் இந்த முயற்சியெல்லாம் எடுத்து நம்ம ஹிந்து அமைப்புகள் எல்லாம் வந்து அந்த சோம்நாத் கோயில் கட்டப்படுது. 1951ஆம் ஆண்டு இந்த கோயில் கட்டப்பட்டு யாரை இன்வைட் பண்றாங்க அப்படின்னா பாரதத்தோட முதல் ஜனாதிபதியான மாண்புமிகு டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களை அழைக்கிறாங்க. இது கோயிலோட பிராண பிரதிஷ்டைக்கு அவரும் வாராரு. வந்து இந்த பிராண பிரதிஷ்டையெல்லாம் நடந்து அந்த கோயில் மீண்டும் பக்தர்களுக்காக திறக்கப்படுது. இப்போ இந்த டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்த கோயிலுக்கு வந்து திறப்புவிழா பண்ணி பிராண பிரதிஷ்டைக்கு வந்து அந்த சடங்குகள் எல்லாம் பண்ணிட்டு போறத வந்து பண்டிட் ஜவஹர்லால் நேரு, பாரதத்தின் முதல் பிரதம மந்திரியான மாண்புமிகு ஸ்ரீ பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர் வந்து இது பார்லிமெண்ட்ல டாக்டர் ராஜேந்திர பிரசாத் மேல கடுமையான விமர்சனத்தை வைக்கிறார். அதாவது ஒரு நாட்டோட கவர்னரா இருந்துட்டு இவர் வந்து ஒரு மத ரீதியா ஒரு விழாவுக்கு போயிட்டு வந்திருக்காரு, தலைமை தாங்கிட்டு வந்திருக்காரு, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்ட்டு. டாக்டர் ராஜேந்திர பிரசாதும் நல்லா படித்தவர், பண்பாளர்.
தேசத்து மேல பற்று உள்ளவர், தேசியவாதி. அவர் இருந்துட்டு என்ன சொல்றாரு, கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டு, அதாவது அவர் தேசத்தோட ஜனாதிபதியா இருந்தாலும் அவர் ஒரு தனி நபர், இந்த நாட்டின் குடிமகன், அவருக்குன்ட்டு ஒரு வழிபாடு உரிமை இருக்குது. அது அந்த கான்ஸ்டிடியூஷனின் அடிப்படையில் அவர் வந்து ப்ரைவேட் ஃபங்க்ஷனை அட்டென்ட் பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்தி, அவர் மேலே தப்பே இல்லை, அவர் கான்ஸ்டிடியூஷனை வயலேட் பண்ணலை அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவரோட ஆட்சி காலத்தையும் முடித்தார். ஸோ அதனால் இங்கே வந்து பண்டிட் ஜவஹர்லால் நேரு இந்த தேசத்தோட முதல் பிரதம மந்திரியா இருந்தும் கூட அவர் வந்து சோம்நாத் கோயில் எவ்வளோ கஷ்டப்பட்டு மக்கள் கட்டியிருக்காங்க, எவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறமும் அது மீண்டும் அதை வந்து புனரமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பெருமைப்படுத்தி பேசாம டாக்டர் ராஜேந்திர பிரசாத் கிட்ட நீ ஏன் போன அப்படிங்கிற அளவுக்கு கேட்டாங்கன்னா இது வந்து ரொம்ப மோசமான ஒரு அரசியல் அப்படிங்கிறத மக்களாகிய நாம, ஹிந்துக்களாகிய நாம புரிஞ்சுக்கிடணும். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்த நாட்டோட கலாச்சாரத்தையும் இந்த நாட்டோட நம்பிக்கைக்காகவும் அவர் வந்து கை கொடுத்துருக்காருன்னா that is the constitutional right of the citizen of India. நம்மளோட சொல்லப்போனால் நம்ம பாரதத்தோட ரைட்டே, உரிமையே அதுதான். பாரத தேசம் என்னைக்குமே ஹிந்து தேசம்தான். இங்க எத்தனை பேர் மதம் மாறினாலும் இதோட பாரதத்தோட தன்மை ஹிந்து தன்மை தான். இப்போ எப்படி ஆப்கானிஸ்தான் சொன்னா அங்க எல்லாம் முஸ்லிம்கள் தான் இருக்காங்க, இருந்தாலும் அது நம்மளோட காந்தார தேசம், நம்ம மகாபாரதத்துல இடம் படுற தேசம், நம்ம புராணங்கள்ல இடம் படுற தேசம், அது ஹிந்து பூமி. கைப்பற்றினது இஸ்லாமிய மதம். பூமி ஹிந்து பூமி தான். ஹிந்துக்கு முன்னாடி வேற யாரும் வச்சிருந்து ஹிந்து அதை போய் பிடிக்கல, ஹிந்துவோட பூமியா தான் இருந்திருக்கு. அதை கைப்பற்றினதான் இஸ்லாமிய மதம் அப்படிங்கிறதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து உண்மையான ஒரு இது. பயந்துட்டோம் ஐயோ செக்குலரிசம் இங்க எங்கேயா போயிருமோங்கிறதுலாம் கிடையாது. செக்குலரிசம் எப்போ அடிபட்டு போச்சுன்னா ஹிந்து பூமியை ஹிந்து பூமின்னு சொல்லாம இத எல்லாருக்கான பூமின்னு சொன்னது அப்போதான் செக்குலரிசம் அடிபட்டு போயிருக்கு. செக்குலரிசம்னா எல்லாரும் எல்லா மதத்தையும் மதிக்கணும் அப்படிங்கறதான். அப்ப இங்க ஹிந்து மதத்துக்கு மதிப்பு இல்லையே. ஹிந்து மதத்தை மதிச்சு இஸ்லாமிய மதத்துக்கு இந்துக்கள் மதம் மாறி போனாலும், கிறிஸ்துவ மதத்துக்கு இந்துக்கள் மதம் மாறி போனாலும், இது ஹிந்து பூமின்ட்டு அந்த ஹிந்து தன்மைக்கான பூமிக்கு அதோட உரிய அடையாளத்தை கொடுப்பது தான் உண்மையான செக்குலரிசம். செக்குலரிசம் எல்லா மதத்தையும் மதிக்கிறது. ஹிந்துக்கள் தியாகம் பண்ணிட்டு எல்லா மதத்துக்காகவும் தியாகம் பண்றது செக்குலரிசம் கிடையாது. That is the tearing of secularism. இன்னைக்கு ஓவைசி அங்க போய் வக்ஃப் பில்ல கிழிச்சா இன்னும் சிலர்லாம் போய் கான்ஸ்டிடியூஷன்லாம் கிழிச்சாப்புல. செக்குலரிசம் கிழியப்பட்டது எப்போ அப்படின்னா, ஹிந்து பூமியை வந்து ஹிந்து பூமி இல்லை அப்படின்னு சொல்றது தான் செக்குலரிசத்துக்கான அடி. செக்குலரிசம் எப்படின்னா, யார் மதம் மாறி போனாலும் இல்லைங்க நாங்க தான் மதம் மாறி போயிருக்கோம், நாங்க ஹிந்துவா இருந்தவங்க தான் மதம் மாறி போயிருக்கோம், இது எங்க முன்னோர்கள் ஹிந்து தான், இது ஹிந்து பூமி தான் அப்படின்னு சொல்றதுதான் உண்மையான செக்குலரிசம். சரி, இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வரலாம். இப்போ இந்த சோம்நாத் கோயில் இவ்வளவும் நடந்ததுக்கு அப்புறம் முஸ்லிம் படையெடுப்பாளர்கள் பெருசா, ஹிந்து சனாதன ஹிந்து காப்பாளர்கள் பெருசா அப்படின்னு கேள்வி வர்றப்போ அதுக்கான விடை டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவரோட ஸ்பீச்லேயே சொல்லியிருக்காரு. நான் இந்த ரீட் பண்றேன், கேளுங்க. Doctor Rajendra Prasad said, the Somnath temple signifies the power of reconstruction is greater than the power of destruction. அழிக்கிறவனோட அழித்தலை காட்டிலும் காத்தவனோட உருவாக்குதல் மிக பெரிய சக்தி. அப்போ இங்க படையெடுப்பாளர், இஸ்லாமிய படையெடுப்பாளர்கள் லட்சக்கணக்கில் வந்தாலும் அவன் எத்தனை முயற்சி செஞ்சாலும் தோல்விதான் அவனுக்கு, தோல்விதான். அவன் எத்தனை முறை நம்ம கோயில்களை அகற்றினாலும் அவன் தோல்வி அடைஞ்சிருக்கான். அவனை காட்டிலும் இங்க அமைதியா பொறுமையா இருந்து மீண்டும் மீண்டும் அவனுக்கு பயப்படாம, அவனுக்கு அடிப்பணியாம, அவன் மதத்துக்கு இவன் மாறாம, நம்மளோட மண்ணின் மைந்தர்கள் மீண்டும் மீண்டும் கோயிலை கட்டி இன்னைக்கும் அந்த சோம்நாத் கோயில் வழிபாடு நடக்குது, மக்கள் அங்க போய் வழிபட்டுட்டு வராங்கன்னா அது ஹிந்துக்களோட மகா வெற்றி, மகா வெற்றி. உண்மையான தைரியசாலி, பலசாலி அந்த இஸ்லாமிய படையெடுப்பாளர்கள் கிடையாது. நம்ம ஹிந்து, சனாதன ஹிந்து உணர்வாளர்கள், சனாதன ஹிந்து காப்பாளர்கள், சனாதன உண்மையான ஆட்சியாளர்களா இருந்த சனாதன ஹிந்து சத்திரிய ராஜாக்கள். இன்னொன்னு நம்ம இங்க பார்க்கணும், கோயில் இருந்த இடத்துல கோயில், இது வந்து உரிமை, இது வந்து ரைட் ஆஃப் எவ்ரி சிட்டிசன். கோயில் இருந்த இடத்துல அவன் வந்து அவன் மசூதியை கட்டிட்டு போவான், அதுக்கு நம்ம உட்கார்ந்து நம்ம வந்து பதிலுக்கு போய் அவன் மசூதியை போய் அவன் ஊர்ல போய் நம்ம ராஜாக்கள் யாரும் போய் டிஸ்ட்ராய் பண்ணிட்டு வரல. இதுதான் உண்மையான செக்குலரிசம். நம்ம சனாதன ஹிந்து தர்மம் என்றைக்குமே நம்ம உரிமையை நம்ம காக்க தெரியும், அதுக்கு வீரமா நிற்போம், அடுத்தவனை டிஸ்ட்ராய் பண்ண மாட்டோம். அவனோட மசூதி நம்ம கோயில் மேல இருக்குன்னா அது வந்து கோயில் இந்த இடத்துல கோயில் தான் இருக்கணும், அப்போ மசூதியை அகற்றிடலாம்.
கோயில் இல்லாத இடத்துல அவன் வச்சிருந்த மசூதியோ இல்லாட்டி அவன் கட்டின மசூதியோ இல்லாட்டி அவன் ஊர்ல போய் அவன் அரேபிய நாடோ துர்க்க நாடோ கஸ்னிக்கோ போய் நம்ம அரசர்கள் போய் பழி வாங்குற எண்ணத்துல போய் அவனோட மசூதியை இடிச்சிட்டு வரல. இதுதான் சனாதன ஹிந்துவோட கிரேட்னஸ், பவர், ட்ரூ செக்குலரிசம். நம்ம கோயில் நம்மளோட உரிமை. மீண்டும் மீண்டும் சொல்றேன், கோயில் இருந்த இடத்துல நம்ம ராஜாக்கள் கோயிலை கட்டினாங்க. இது இஸ்லாமியர்களுக்கு எதிராக கிடையாது, நம்மளோட உரிமையை நிலைநாட்டுறதுக்கு. அவன் ஊர்ல போய் அவனை போய் சீண்டிட்டு வரல, அவன் தான் மீண்டும் மீண்டும் வந்து நம்மளை சீன்றான். நம்ம மக்களை, ஹிந்து மக்களை மதம் மாட்டினது. அவனுக்கு இங்க ஆட்க தேவை, பலம் தேவை. அவனோட இஸ்லாமியர்கள் பலர் இந்த போர்ல எல்லாம் கொல்லப்பட்டனால ஆள் சேர்க்கணுங்கிறதுக்காக நம்ம எவனெல்லாம் ஹிந்து பயமுறுத்தி லாபத்தை கொடுத்து அவன் சைடுக்கு சேர்க்க முடியுமோ மதம் மாத்திருக்காங்க. இப்போ நிறைய அரசர்களே, சிற்றரசர்கள், பாளையக்காரர்லாம் இங்க இருக்க தமிழ்நாடா இருக்கட்டும், பாரதம் முழுவதிலையும் அவங்களாம் வந்து அவங்களோட அரசாட்சியை தக்க வைக்கிறதுக்காக மதம் மாறி இருந்தாங்க. அப்பதான் இவங்கிட்ட போரிட முடியாது அப்படி. அதெல்லாம் கோழைங்கள், அவங்கெல்லாம் அவ்வளோ பெரிய படம் கிடையாது, வீரம் கிடையாது. ஐயோ இஸ்லாமியரால எது இவ்வளோ பெரிய படையை எடுத்து நம்ம எதிர்கொள்ள முடியாதே அப்படின்ட்டு அடிப்பணிஞ்சு அவங்க வந்து மதம் மாறினவங்க தான் பலர். ஸோ அதனால அந்த இடத்துல வந்து ராஜாக்கள், நம்ம பல சிற்றரசர்கள் இருக்காங்க, துணிஞ்சு எதிர்த்து இருக்காங்க இஸ்லாமிய படையெடுப்பாளர்களை. அந்த மாதிரி இல்லாம கொலையா இருந்தவங்க மதம் மாறி போயிருக்காங்க பேராசையால, அவங்க அரசாட்சியை தக்க வைக்கிறதுக்காக. ஸோ இதெல்லாம் நாம தெரிஞ்சாதான் நம்மளோட பாரத தேசத்தோட பெருமையும் சனாதன ஹிந்து தர்மத்தோட வீரமும் நமக்கு தெரியும். இருக்கிற சனாதன ஹிந்து தர்மத்துல உள்ள will power ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா நம்ம வந்து தர்மத்தின் அடிப்படையில செயல்படுற தர்மம் நம்மளோட தர்மம் அப்படின்னா ரைட்டியஸ்னஸ். அந்த தர்மத்தை வழிகாட்டுவது அந்த தர்மத்தின் கோலான செங்கோல். செங்கோல் தான் அத்தனை ஆட்சியாளர்களுக்கும் மேல அப்படிங்கதான். அரசன் மேல கிடையாது, பிரைம் மினிஸ்டர் மேல கிடையாது, சீஃப் மினிஸ்டர் மேல கிடையாது. எல்லாத்தையும் கைட் பண்ற ஃபோர்ஸ் அந்த தர்மத்தின் கோல் செங்கோல் அப்படிங்கதான். அப்போ அந்த தர்மம் அப்படின்னாலே நமக்கு தெய்வம். இதுதான் நம்மளோட பொலிட்டிக்கல் கைடிங் ஃபோர்ஸா இருக்கணும். அந்த தர்மம் தான் நம்மளோட வேத ஞானம், தர்ம சாஸ்திரங்கள்லேருந்து எடுக்கப்பட்ட தர்மம் தான் நம்மளோட கான்ஸ்டியூஷன் படி நம்ம செயல்படுறது தான் நம்மளோட தர்மம். இதுதான் நம்மளோட செயல்பாடாக இருக்கணும் அப்படிங்கிறதோட இந்த சோம்நாத் கோயில் ஹிந்துக்களோட பவரை காட்டுறதுக்கான இந்த வரலாறு அப்படிங்கிறத சொல்லிட்டு ஹர ஹர மகாதேவ்.